இருக்கணும். அடடடா, என்ன இன்னைக்கு மனசு ஒரே ஒரு மானி இருக்கே, இருக்க மாட்டேங்குதே ஒரு இடத்துல.
இருக்காது. எப்படி இருக்கு? அந்த அந்த இட்லி தோசைக்காவது காசை கொடுத்துரு, தயவு செஞ்சு சொல்றேன்.
இருக்கட்டும். இன்னைக்கு என்ன கிழமை? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. நம்ம எல்லாரும் எங்க போறோம்?
எங்கே வர? நான் வர்றேன், உன் கூட நான் தான் வருவேன்.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமைனால காட்டுக்குள்ள போறோம்.
என்கிட்ட நீ வேற பக்கம் தாவிட்டேன்னா பயமா இருக்குல்ல.
அதனால உங்களெல்லாம் கூட்டு போகணும்னு ஒரு முடிவுல இருக்கேன். நான் மட்டுமா போறேன்? இன்னைக்கு நான் மட்டும் போறதா இல்லை, என் கூட துணைக்கு ஒரு அண்ணனையும் கூட்டு வந்து.
ஏய், உன் மூஞ்சியை பார்த்தா ஒன்று கேட்கவா?
கேளுங்க.
யாரையே காதலிக்கிறீங்களே நீ?
ஆமா
யாரு சொன்னா கேட்க மாட்டாப்புல. ஏய், அதை இழுத்து விடுங்க, காத்தாடி சுத்தின காத்தாடி. அமர்த்திட்டானா? அமர்த்திட்டான்.
சொல்லுங்க, என்ன கேட்க போறீங்க?
நீ யாரையும் லவ் பண்றீங்களா?
ஆமா சொல்ல
யாரு? உண்மையை சொல். சொல்லாம எப்படி இருப்ப?
சொல்லாம காதலிக்கிறேன். நான் மட்டும் இன்ன வரையும் சொல்லல காதலிக்கிறேன்னு.
சரி, சொல்லு சொல்லு.
இன்னைக்கு தான் சொல்ல போறேன்.
அப்ப நீ ஒரு சாடையில பாட்டா சொல்லு, நாங்க புரியுதான்னு பார்ப்போம்.
புரியுதான்னு பாக்குறீங்களா?
பாக்குறேன் பாக்குறேன்.
அவர் எப்ப வரப்போறாரு அப்படின்னு.
மைக்கில் பேசுவியம்மா?
மைக்ல பேசாம எதுல நான் பேசுறேன்?
அந்த மைக்கில் பேசுறா, ஒரே மைக்கில் பேசக்கூடாது.
ஹலோ
ஹலோ அப்படி சொல்லுங்க, அடி தொண்டையிலேருந்து சொல்லுங்க.
ஹலோ,
அப்படி சொல்றா.
நான் சொல்லவா?
சொல்லுமா.
எப்பத்தான் வருவீக?
எப்பத்தாவா?
அப்பத்தான் இல்ல, எப்பத்தான்
எப்பத்தா வருவீங்க
உள்ளோ எங்குது
அந்த ஒரு நொடிக்காக
உசுறு வாழுது.
பிரித்தியா மனசு வாடுது.
எப்பத்தான் வருவீக?
போறா போறா.
நொடிக்காக உசுறு வாழுது. ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு சில உண்மையில தானே
நான் பூ முடிச்சே பொட்டு வச்சே உறவுக்காகத்தான்.
நான் கண் விழிச்சு காத்திருக்கேன் வரவுக்காகத்தான்.
போடு எப்பத்தான் வருவீங்க உள்ள ஏ குப்சா குப்சா டி டி அந்த ஒரு நொடிக்காக மனசு வாடுது.
மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு சில உண்மையிலதான்.
ஆறா ஆறா அடி கோயம்புத்தூர் கொளுத்தி வெத்தல வாய்ச்ச வைக்குதடி, உன்னை கொஞ்சம் போது வக்க வந்தா போடி போடி அடி போடி போடி.
உனக்காக காத்திருந்தேன் வெகு நேரமா, நான் தூங்கி ஆனதையா பலகாலம்.
அடா உனக்காக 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 காத்திருந்தேன் நெடு நேரமா, நான் தூங்கி நேரமாச்சு பலகாலமா.
மாமே பொண்ணு அத்தை பொண்ணு முறை சேரலாம், நம்மோட ஆசையெல்லாம் நிறைவேறலாம். என் உடலும் சிறுமா ஒட்டி கொண்ட மாமனே, என்ன தட்டி கழிச்சாலும் நீ எனக்கு காவலே. உன நெஞ்சில நினைச்சு மனச குளிச்சு மனசு வாழுறேன்.
போடு எப்பத்தான் பாருங்க. ஏ சிட்டக்கு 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 சிட்டக்கு.
இந்த உள்ளம் எனக்கு ஒரு நொடிக்காக
வந்த நம்மா வந்தானே வந்த ஜனமெல்லாம் குந்தானே வரும்பொழுது சந்த ஜில்லா விட்டு ஜில்லா வந்த கதையடியும் பாரம்மா. மதுரக்கார பொன்னம்மா நீ மதுரக்கார பொன்னம்மா, என் கதைய கேளமா என் கதைய கேளமா.
நூறாண்டு கால நம்ம புகழ் வாழணும். என்னோட ஆசை ரசாயனையா
அடிப்பா அடிப்பா போடு. இந்தா ஏ அம்மா ஏ இந்தா ஏ அப்போ
நூறாண்டு கால நம்ம புகழ் வாழணும். என்னோட ஆசை ரசாயனையாளணும். பல்லுகுயி வாசிகிய போல் வாழணும். வாழ்க்கையில நீ நல்ல துணையாகணும்.
உன கட்டிக்கிறேனா நான் உன்ன புருஷனா.
நீ இருக்கும் இடமெல்லாம் எனக்கு அரசனா.
போடு போடு போடு.
சித்திர கொடுத்து முத்திர பதிக்கத்தான்
ஏய் ஏ
அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது.
ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே
அழகுல உண்மையிலதான்
ஆசை வச்சேனே.
அப்படியே நினைச்சிருக்கேன்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். ஒருவர் சொல்லே ஒருவர் கேட்டே, ஒருவர் சொல்லே ஒருவர் கேட்டே, பாடல் கூறு பாடலாம் ஆடலாம். ஒருவர் சொல்லே ஒருவர் கேட்டே பாடல் நூறு பாடலாம் ஆடலாம்.
தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள், துட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள், மையல் பாதி என்னோடு மீதம் உன்னோடு, மையல் பாதி என்னோடு மீதம் உன்னோடு, பஞ்சத்தில் கொஞ்சத்தால் போதை உண்டாக, ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் ஓடி பாடலா பாடலா. கட்டுக்காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண்ணை பின்னிக் கொள்ளட்டும், கட்டுக்காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண்ணை பின்னிக் கொள்ளட்டும், மையல் பாதி என்னோடு மீதம் உன்னோடு, பஞ்சத்தில் கொஞ்சத்தால் போதை உண்டாகும். ஒருவர் சொல்லு ஒருவர் கேட்டு பாடல் நூறு பாடலா ஆடலா. சொல்லித்தாருங்கள் பள்ளி பாடுங்கள், இன்னும் என்னென்ன மண்ணில் லீலைகளா. சொல்லித்தாருங்கள் பள்ளி பாடுங்கள், இன்னும் என்னென்ன மண்ணில் லீலைகள். மையற்பாதி உன்னோடு மீதம் உன்னோடு, தங்க பாவை அங்கங்கள் உங்கள் சொந்தங்கள், தத்தை போல் வித்தை மேல் ஏந்திக் கொள்ளுங்கள். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் ஓடி ஆடலாம் பாடலாம். ஒருவர் சொல்லு ஒருவர் கேட்டு, ஒருவர் சொல்லு ஒருவர் கேட்டு, பாடல் நூறு பாடலாம் ஆடலாம் பாடலாம் ஆடலாம்.
எங்க அப்பா எங்கோ மன வீசுதே. அப்பா காட்டுக்கு போக சொன்னாரு, கண்ணு கருத்துமா காவல் பார்க்க சொன்னாரு. வந்த உடனே காவல் பார்த்தா நல்லா இருக்குமா?
காவலை கொஞ்ச நேரம் ஒதுக்கி வச்சுட்டு கொஞ்ச நேரம் காத்தல் பண்ணணும்.
காத்தல்னா தெரியுமா? கல்யாணத்துக்கு முன்னாடி பண்றதல் காத்தல், கல்யாணத்துக்கு அப்புறம் பண்றதல் முழுத்தல், இடையில தள்ளுறதெல்லாம் அறத்தல் குறத்தல் தான்.
அதுக்கப்புறம்
நம்பிராசனுக்கு நாங்க 7 பேர் அண்ணன் தம்பி. என் பேரு கிள்ளி வளவேன். எனக்கு ஒரு தம்பி இருக்கேன், பயங்கரமான ஆளு, அனகொண்டா மாதிரி. அடே தம்பி டேய் வாடா வாடா வாடா.
ஆடுறா அப்படியா?
உன் சிசியம் பாடுறதுக்கு நீ வாங்கி பாடணும். ரோசாப்பு சின்ன ரோசாப்பு
ரோசாப்பு சின்ன ரோசாப்பு ஒன்றார சொல்லு ரோசாப்பு
அப்படியே இருக்கு.
ஆடும் தனியாக உன் பாட்டு மட்டும் துணையாக.
ஏரியா ரோசாப்பு சின்ன ரோசாப்பு உன் பேர சொல்லு ரோசாப்பு, காட்டில் ஆடும் தனியாக என் பாட்டு மட்டும் துணையாக.
மண்ணை விட்டு மல்லி கொடியாக ஒன்னை விட்டு
பாடுங்க
மல்லி கொடியாக ஒன்னை விட்டு
உசுருக்கு கோவில் கட்டி ஒன்ன கொடி வச்சு கொண்டாடுவே. மழை வேஞ்சா மழை வேஞ்சா தானே மண் வாசம்
மெக்கால பூவாசம்
தீ வைப்பே ரோசாப்பு சின்ன ரோசாப்பு
ஒன்றார சொல்லு ரோசாப்பு
கண்ணாடி பார்க்கையிலே அங்கே முன்னாடி
முன்னாடி
போதுமா? போதும் சொல்லிட்டாப்ல.
தம்பி நல்லா இருக்கியாடா?
நல்லா இருக்கணா?
அப்பா எங்க போய் சொன்னாரு?
வேட்டைக்கு போக சொன்னாங்க,
காட்டுக்கு போய் கண்ணு கருத்துமா காவல் பார்க்க சொன்னாரு.
பார்க்க வர சொன்னாங்க.
வந்த உடனே காவல் பார்த்தா நல்லா இருக்குமா?
விரட்டி வேட்டை பார்க்கணும்.
காவலை கொஞ்ச நேரம் ஒதுக்கி வச்சுட்டு தங்கச்சியை கூப்பிட்டு கொஞ்ச நேரம் ஆடி பாடி விளையாண்டுட்டு அந்த பிள்ளையும் கூப்பிட்டு கொஞ்ச நேரம் காதல் பண்ணிட்டு அப்புறமா நம்ம காவலை பார்ப்போம்.
சரிண்ணா.
ஏண்டா நட்டுவா காலியை கவிட்டியாடா? ஆமா, அப்பா நங்கை மோகினியோட அங்கே இருக்காரு. அந்த பிள்ளை வந்தா நான் கொஞ்சம் மறைஞ்சுக்கிறேன், நீ தான் எனக்கு பிள்ளை கொடுக்கணும். அதனால இங்க வந்த உடனே எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
சரிங்களா?
அவ்வளவு ஆனந்தமா இருக்கு.
தம்பி வந்து முதுகுளத்தூர் பக்கம் கருமல் மச்சான், தம்பிக்கு ஒரு துண்டு ஓட்டுருங்க வாங்க. ஆமாம், இப்போ தான் என்கிட்ட பாடம் படித்து ஆமாம் பப்புனாக ஆமாம் மேடை ஒரு 2 5-6 மேடையில் ஏறி பழக்கி விட்டுக்கிட்டு இருக்கேன். நம்ம மேடையும் வாழ வந்த அம்மா புண்ணியத்தில் இந்த மேடையும் உங்கள் நமது எருமகுளம் கிராமத்தின் சார்பாகவும் நாடக அமைப்பாளர் அண்ணன் முருகன் சார்பாகவும் வந்திருக்கின்ற ரசிக பெருமக்கள் சார்பாகவும் இல்லை உங்களுடைய ஆசீர்வாதமும் இங்கே இசைக்கலைஞருடைய ஆசீர்வாதமும் நடிகருடைய ஆசீர்வாதமும் தம்பி கணேசனுக்கு என்றென்றும் கிடைக்க வேண்டும் சொல்லி, ஆமாம் தம்பி அவர்களுக்கு நமது எருமகுளம் கிராமத்தின் சார்பாகவும் இந்த விளக்கு பூசை நடத்துகின்ற பக்த கோடிகள் சார்பாகவும் பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்தப்படுகிறது.
கூப்பிடு வாமா, நீ வா, நீ வா, நீ இங்கிட்டு வந்து நில்லுச்சோம். ஒண்ணு
ஆமா, நான் நீ எங்க போனேன்? உன் மேல எனக்கு ரொம்ப ரொம்ப கோபம்.
பேர் என்ன? பேரை சொல்லுப்பா, வந்துட்டாங்க.
இங்கே நமது அன்பு தம்பி முதுகுளத்தூர் அருகாமையுள்ள கருமலை சேர்ந்த நமது கணேசன் அவர்களுக்கு நமது கிராமத்தின் சார்பாக பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்த முடியும்.
வாத்தியார் பேச்சை என்ன கேட்கணுப்பா?
எனக்கு பொன்னாடை போட்ட கிராமத்தார்களுக்கும் எனது இந்த ஊரில் மேடை கிடைத்தது எனக்கு புண்ணியம். ஐயா சார்பாகவும் இந்த கிராம சார்பாகவும் எனக்கு ஐயா தேவரையா முத்துராமலிங்க தேவரையா இந்த மேடை எனக்கு கொடுத்திருக்கிறார்கள். நன்றி நன்றி என்று கூறுகிறேன். எனது அருமை அண்ணன் மணிகண்டன் என் வாத்தியாருக்கும் சம்பகுளத்தை சேர்ந்த எனது வாத்தியார் சமூகராஜா அவர்களுக்கும் அவங்க குடும்பத்தாருக்கும் நன்றி நன்றி எனது பாதந்தொட்டு வணங்குகின்றேன்.
இப்பொழுது நம்ம அன்பண்ணே எப்பயுமே சமூகராஜானரை பற்றி உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை. அவர் சார்பாக அவர் சிஷியன் அவர்களுக்கு 500 ரூபாய் குடும்பத்தின் சார்பாக அன்பளிப்பளிக்கிறார்.
எனது குடும்பத்தின் சார்பாக 500 ரூபாய் அன்பளிப்பு கொடுக்கிறேன். காலையில் வீட்டில் வந்து வாங்கிக்கடா. ஆமாம், அந்த பிள்ளை
நீ புடுங்கினா பத்தாது.
காசை பீரோவில் வச்சிருச்சு, சாவியை கொண்டு போயிடுச்சு. ஆமாம், இங்கே வந்திருக்கின்ற நடிகை நகைச்சுவை நடிகை பிரித்திகா சார்பாக 51 ரூபாய் அன்பளிப்பாக அளிக்கிறேன். நன்றி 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 நன்றி. அப்பா காட்டுக்கு போய் சொன்னிருக்காருமா?
கண்ணு கருத்துமா காவல் பார்க்க சொல்லியிருக்காரு. என் தம்பி மூஞ்சியை பார்த்துக்க,
பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன்.
ஆமாம்.
மூக்கு அடிக்கடி இடிக்கும் பார்த்து உட்காந்து இங்கிட்டு வாடா தம்பி.
ஆ
இதான் உங்களுக்கு அண்ணி மதினி வேணும். நான் இல்லாத நேரம் பக்குவமா பார்த்துக்கறேன் அண்ணா.
இல்ல கட்டுவ மச ஊர்லயே நீ நெளிவு பேச முடியல. நீ என்ன
ஆமா, இந்த சாக்கெட் ராக்கெட் ராசாவோட சேர்ந்து சரவணா ஸ்டோருக்கு போயிடாத. ஆமா, அடிக்கடி இந்த பிள்ளைய பார்த்துக்க. உன் மூக்கு அந்த பிள்ளை மூக்கு ஒரே மாதிரி இருக்குவாரு.
ஆத்தாடி.
ஆமாம்
ரெண்டு பேரும் டிஸ்கவரி சேனலுக்கு போயிருங்க. ஆமா, அந்த தங்கச்சி வந்தா தப்பா தவறா பேசக்கூடாது, இழிக்காதடா. தங்கச்சி வந்தா எப்படி வச்சுக்கிறேன்னு ஒரு மூஞ்சிய வெடி வச்ச நரி மாதிரி. ஏற்கனவே அப்படித்தான் இருக்கா?
நீ சொல்லி காட்டி அதே மாதிரி வைக்க சொல்லியா?
அந்த மூஞ்சி
வையா வையா வாத்தியார் சொல்ற. ஆமாடா பாஸ் ஆயிட்டேன் 20 மார்க்கு.
அப்படித்தான் கீரி பிள்ளை சைஸுக்கு இருக்காரு. அதனால தங்கச்சி வர்றதுக்கு முன்னாடி என் மனசுல உன்னை எப்படி நினைச்சுக்க தெரியுமா?
எப்படி எடுத்திருக்கீங்க?
அவ்வளவு ஆனந்தமா இருக்குமா? உண்மையிலேயே என் மனசு ஒரு இடத்துல கிடக்குதுல.
ஏமா இந்த இந்த பையன் சின்ன பையன் பொடி பையன் இங்கிட்டு போயிட்டியா?
என்ன வாத்தியார
அந்த மூஞ்சி எப்படி வைக்கணும்னு சொல்லுங்க.
சொல்லு மூஞ்சி.
ஏய் நீ பொழைச்சுக்கிருவ.
உன் குறுக்க பாக்கையில எப்படி இருக்கு தெரியுமா? அவளை குறுக்கு சிரித்தவளே, என்ன குங்குமத்தை கரைச்சவளே, நெஞ்சில் மஞ்ச தேய்ச்சி குளிக்கையில் என்ன கொஞ்சம் பூசுதாயே, உன் கொலுசுக்கு மணியாக என்ன கொஞ்சம் மாற்று தாயே.
அப்படி குறுக்கு சிரித்தவளே, நீ குங்குமத்தை கரைத்தவளே, நீ மஞ்ச தேய்ச்சி குளிக்கையில் என்ன கொஞ்சம் பூசு தாயே, உன் கொலுசுக்கு மணியாக என்ன கொஞ்சம் மாத்து தாயே.
சில முறை இறக்கம், சில முறை இறக்கம் தானே. அடி ஆத்தோடு விழுந்த அந்த ஆத்தோடு போவது நெஞ்சில் உன்னோடுதான் பின்னோடுதான் அதற்கான மருந்து தாக்கி மரம் பூக்கிறதே.
அப்படி ஒரு சிரித்தவளே
ஏன் கோபத்தாவுத்தவளே,
நீ மஞ்ச தேய்ச்சி குளிக்கையில் என்ன கொஞ்சம் பூசு தாயே.
கொலுசுக்கு மணியாக என்ன கொஞ்சம் மாற்று தாயே. கம்பு சென்று விழுந்த மாதிரியே கண்டுக்குள்ள தூரு தூரு கொடியெடுத்து குதித்த மல்லிகையே ஒரு மொழியா சிரித்து பேச வாய்
வாய் வச்சு
அனுப்பிய ஜெகத்து குலுக்கிய
போனதே.
அடி உன் சிவப்பு இல்லை,
கெட்ட
கருப்பு இல்லை, இனி பாக்கி உடம்பு செய்ய பாக்கியமே.
கலைக்காகத்தானியும் உயிர் கலந்தாடவே வேண்டும். நீ சொந்த காலிலே நில்லு, நீ சுத்த பூமியை வெல். மகனேவா மகனேவா, ஊருக்காக ஆடும் கலைஞர் தன்னை நினைப்பார், தன் கண்ணீரை தந்த நெஞ்சோ கொடுப்பார். காட்டுக்கு நீ கிடையாது, கடலுக்கு நிலை கிடையாது. மகனேவா மகனேவா.
பழுத்துளி பழுத்துளி பள்ளி சங்கம், பழுத்துளி பள்ளி சங்கமம்,
உயிர் துளி உயிர் துளி வானில் சங்கமம் சங்கமம்.
ஒரு தடவை நடத்தபடி உயிர் மூச்சை நிறுத்தி கண்மணி
ஒரு தடவை இழுச்சா நீ மாத்தா நீ மாத்தா
உள்முடிய தொலைச்சி வெளியேற இன்னும் கொஞ்சம் இருக்கு.
என்னவனே
மழையடிக்கு சிறு பேச்சு வெயிலடிக்கு ஒரு உடம்பு மண்ணில் புதையிற வரை உடன்பெற கூடுமோ?
போடு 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 ஆடு.
ஒண்ணு இருக்கையில் நான் மண்ணோடு போவதற்கே அடியன் ஜீவனே நீ உன்னை கொல்ல வந்த மரணம் குழம்புமடி.
அடி குறுக்கு திருத்தவனே
ஏன் குடும்பத்தை கெடுத்தவனே,
நீ மஞ்சள் தேய்ச்சி குளிக்கையில் என்ன கொஞ்சம் பூசு தாயே.
கொலுசுக்கு மணியாக என்ன கொஞ்சம் பார்த்து தாயே. அடடடடா, எவ்வளவு ஆனந்தமா இருக்கு தெரியுமா?
ஆமா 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 இருக்கு.
அப்பா 4 செவத்துக்குள்ளேயே பூட்டி வச்சிருந்தாரு. தங்கச்சி வர்றது மாதிரி இருக்கு. தப்பா தவறா பேசக்கூடாது. வாடா வள்ளிக்கண்ணு.
அம்மா
தங்கச் சங்கிலி மின்னும் பைங்கிளி தானே கொள்ளியதோ.
தங்கச் சங்கிலி மின்னும் பைங்கிளி தானே கொஞ்சியதோ, ஒரு தஞ்சம் மல்லிகை மஞ்சம் என்பவள் தோளில் துஞ்சியதோ, மலர் மாலை தலையினையாகவே மெதுவாய் அமுதம் மெதுவாய் பருகி
தங்கச் சங்கிலி மின்னும் பைங்கிளி தானே கொள்ளியதோ.
ஒரு தஞ்சம் மல்லிகை மஞ்சம் என்பவள் தோளில் துஞ்சியதோ. காவல் ஒரு மேலே காதல் செய்யும் தேவி,
காதல் ஒரு மேனி காவல் செய்யும் தேவி.
உன் சேலைகள் பூவேலைகள் உன் மேனியில் பூஞ்சோலைகள்,
லா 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 லா.
அன்றே கோவிலையோ மத ரகசியம் தந்தை தான் தெரியும், இவரின் கனவு நெடியும் இணையாத திருமகள் இருவரும்.
தானே கொண்டியதோ.
ஒரு தஞ்சம் மல்லிகை மஞ்சம் என்பவள் தோளில் துஞ்சியதோ.
ஆடும் பொம்மை மீது தானே சொன்ன மாது கண்ணோடுதான் போராடினாள், வேர்வைகளில் நீராடினாள். பல்வேறு ஆடை கொடு இணையனது பள்ளி சூடிவிட இதழில் இதழால் கடிதம் எழுத ஒரு பேதை குறையிடம் அறிவு கனிச்சுவையில் தருக காலங்களாம் வாழ நாள் வந்தது. முத்தமிழ் கவியே வருக, முக்கணி சுவையில் தருக. அன்பு அண்ணா வணக்கம் அண்ணா,
அன்பு சகோதரி, இந்த ஒரு பிள்ளை இருக்கு, வணக்கம் கொடுமா.
மங்களம் உண்டாகட்டும். வணக்கம் அண்ணா, எல்லாம் உங்கள் ஆசீர்வாதம் அண்ணா.
மங்களமாக இருப்பாயம்மா.
அந்த அவர் யாரு?
இந்த அண்ணே உங்க மூத்தண்ணே குருதி
குருதி கண்ணன்
கிடையாது, நீங்க தப்பா சொல்றீங்க, நீங்க தான் மூத்தவர்.
குருதி தூமச்சேனன்.
ஏமா நானும் பாத்துக்கிட்டு வந்ததுல இருந்து அம்பட்டு பாட்டு பாடுறீங்க, நீங்க பாடுறீங்க, இந்த பிள்ளை பாடுது, அந்த அந்த அவரு பாடுறாரு, சின்ன அண்ணன் பாடுறாரு.
சரி,
உங்க மூத்த அண்ணனை சாமியை முதல்ல வேண்ட சொன்னீங்களா? என்ன பேசுறீங்க? வந்ததே சாமி புடத்தேன்.
சாரி ப்ரோ, மறந்து விட்டேன்.
என்ன ப்ரோ அப்படி இருக்கீங்க?
இல்ல இப்பதானே வந்திருக்கேன், இப்பதான் வணக்கமே சொல்லிருக்கேன், அதனால நீங்க பாடுங்கண்ணா.
எதுவுமே ஆரம்பிச்சு வச்சிடுறீங்க.
நீ சேர்ந்து பாடு
ம்
ஆரம்பிக்கல நம்ம சாமியை கும்பிட்டு தான் ஆரம்பிக்கணும்.
கண்டிப்பாக சொல்லுங்க.
ஆமா, அதனால உங்களுக்கு கந்த சஷ்டி கவனம் வேணுமா? எது வேணும்? இசை என்னும் இன்ப வெள்ளத்தில் ஓடோடி வந்த உன்னை
ஏமாத்தி விட மாட்டேன்.
இசை கலைஞர்களே, நான் பாட வேண்டுமானால் பிரித்திகா பாவடை அவுத்து போட்டு ஓட வேண்டும்.
பண்றியா?
பாடவா?
என்ன தவம் செய்தேனோ
போதுமா? இன்னும் கொஞ்சம் கூட ஓகேவா?
கூட வைங்க, ஒரு அரைப்படி கூட வைங்க.
அரைப்படியா?
என்ன தவம் செய்தேனோ
மோர்சிங் மோர்சிங்.
மோசிங்க.
ஆமா,
குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா.
குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா.
சிங்கம் பன்றி கரடி,
ஆஹா ஆஹா, அடுக்கடுக்கா பாடுறாரே.
சிங்கம் பன்றி கரடி, யானை புழு
போயா.
என்ன எப்படி பாடிட்டு இருக்கா?
உனக்கு
புலி சிறுத்தை.
சங்கீதத்துல பாட தெரியல, அதனால டப்பாவுல அடிங்க.
சரி, வேற எதுல பாடு.
அப்படிங்களா?
சிங்கம் பன்றி கரடி யானை பூ.
புலி சிறுத்தை வரல, நுழையே நுழைய
தம்பி உனக்கு புளுத்துதான்.
ஏய் இழுத்து அடியா
வலிக்குதே.
சிங்கம் பன்றி கரடி யானை பூ.
போடதில்ல போடு.
அடிப்ப அடிப்பையா? அதுக்கு தான் அவனை வாங்கி கொண்டு வந்திருக்கேன். தங்கச்சி உங்களுக்கு பாட்டு கேட்டுச்சா?
போதும் போதும்.
சரிங்களா? நான் எதுக்காக தெரியும்?
ஏய் கிரிக்கெட் விளையாடுவோமா?
வேண்டாம். எந்த தண்டி
ஆக எத்தனை மிருகங்கள் காட்டுக்குள்ள இருந்தாலும் எதுக்காக தெரியுமா நாங்கெல்லாம் பயப்படல?
எதுக்கு?
ஏன்னா வீரத்தேவன் நீங்க தைரியமான ஆளு, பலசாலி. நீங்க இருக்கும்போது நாங்க எதுக்கு பயப்படணும் சொல்லுங்க பார்க்கலாம்.
நான் இருக்கும் போது என்ன பயம்?
ஆகிய அதான் பாருங்க,
இங்க பாத்தியா, அந்த மிருகமெல்லாம் இந்த மிருகத்தை பார்த்து ஓடிருச்சு. அடடடடடா,
எவ்வளவு அற்புதமான ஒரு இடம். மயில்கள் ஆடுவதும் குயில்கள் கூவுவதும் மரம் கொத்தி பறவைகள் எல்லாம்
ஆ, மரக்குத்தி பறவையெல்லாம் சேர்ந்து டொக்கு போடுவதும்.
டக் டக் என்று ஓசையிடுவதும் ஆகிய இந்த அற்புதமான இடத்தை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆஹா.
உங்களுக்கு எப்படி இருக்கு அண்ணா?
மகிழ்ச்சியாக உள்ளது.
உங்களுக்கு எப்படி இருக்கு?
உனக்கு எப்படிடா இருக்கு?
மகிழ்ச்சியா இருக்குக்கா.
உங்களுக்கு எப்படி இருக்கு
எனக்கு இங்க
மகிழ்ச்சியா இருக்க அக்காவா? உன் தங்கச்சி அந்த பிள்ளை.
தங்கச்சி அக்கான்னு சொல்லாத, ஆடணும் பாடணும் கொண்டாடணும் போல் இருக்குமா?
ஆந்தாலும் உன் இந்த பிள்ளைய சொல்லல, உன்னையத்தையும் அக்கான்னு சொன்னது.
இல்ல பூதி.
அண்ணா?
ஆ ஆ அம்மா, என்ன விஷயம்?
இடத்தை வர்ணிக்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லவா? நான் ஒருத்தரை காதலிக்கிறேன்.
அவ யார் நொக்காலாளி?
இப்படி எல்லாம் சொல்லலாமா? தங்கச்சி நான் காதலிக்கிறேன் அப்படின்னா யார் அவர் அப்படின்னு மரியாதை.
யார் அவரு?
அவருக்கு சில பல அங்கலட்சண அடையாளங்கள் உண்டுண்ணா.
அப்படியா?
ஆமா, சொல்லவா?
இப்பவே சொல்லுங்க.
அவளுக்கு நிறைய திருநாமோதயம் உண்டு.
நிறைய பேர் இருக்கா? என்னென்ன பேரு?
அதெல்லாம் ரகசியம்.
புருஷன் பேர் சொல்லக்கூடாது.
அதெல்லாம் சொன்னா நீங்க கண்டுபிடிச்சிடுவீங்கல்ல.
சரி,
அது மட்டும் கிடையாது, அவர் எந்த நேரமும் பிடிச்ச மணிக்கமே இருப்பார், கீழே வச்சதே இல்லை.
ஏன் தூங்கும் போது நீங்க பிடிச்சிக்கிற வேண்டியதானே? படபட நின்று.
சொல்லுமா பேசுமா.
அது மட்டும் கிடையாது, அவர் பக்கத்துல காதல வேணா சொல்லவா?
பக்கத்துல என்னதான் சொல்ல வர்ற நீ இப்ப?
அவர் பக்கத்துல குஞ்சு இருக்கும்.
குஞ்சா? ஆமா, குஞ்சுன்னா இவ்வளவு பெருசு இருக்குமா?
உனக்கு தெரியாதுல்ல,
நான் பார்க்கிற கனவுல அப்பப்ப வந்துட்டு போயிருக்காரு, அப்பதான் பார்த்திருக்கேன்.
தலை கழுத்து மட்டும் இந்த தண்டி இருக்கும்.
பார்த்துருந்தாத்தே உனக்கு எச்சி ஊறி இருந்திருக்குமே.
அண்ணா நீங்க தப்பு தப்பா நீங்க யோசிக்கிறீங்க.
குஞ்சு
யாரு சொல்றேன் தெரியுமா?
அதே என்ன குஞ்சு?
சேவல் குஞ்சு, மயில் குஞ்சு, அது யாருக்கிட்ட இருக்கு?
ஓ, அவர் முனியாண்டிட்ட இருக்கான்.
முனியாண்டிட்ட இருக்கா? நான் வணங்கக்கூடிய கடவுள் யாரு?
அவர் தான் முருகப்பெருமான்.
அவரையே காதலிக்கிறேன்.
அவர்கிட்ட குஞ்சு இருக்கா?
முருகட்ட குஞ்சு இருக்கு.
இதுக்கு மேல நான் குஞ்ச பத்தி சொல்ல வரல. இந்த இடத்தை பார்க்கும்போது
எங்க அண்ணன்ட்ட ஒரு குஞ்சு இருக்கு, டீ கடை முருகன்ட்ட. சரியான வெடை குஞ்சு.
இந்த இடத்தை பார்க்கும்போது எனக்கு என் மனசுக்கு எப்படி இருக்கு தெரியுமா? சொல்லவா?
சொல்லு சொல்லு
சொல்லும் சொல்லி தொலை.
சொல்லி தொலை.
வெள்ளைமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே.
வெள்ளி மலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே.
அங்கே விளந்து வந்த சங்கநாத முழங்குதடி, சங்கநாத முழங்குதடி.
சங்கநாதம் புலகுதடி மலையிலே.
பால் இருக்குது, பழம் இருக்குது, பறவை கூடு வனத்திலே. தேன் இருக்குது, திணை இருக்குது, வேடுவதின புனத்திலே.
பால் இருக்குது பழம் இருக்குது பறவை கூட்டி வனத்திலே.
தேன் இருக்குது, திணை இருக்குது, வேடுவதின புனத்திலே. இந்த
குறிஞ்சியிலே ஆடே
மூவளந்து
கொழுப்புதடி தன்னா.
காரு வரத பாருங்கம்மா, காரு அசஞ்சு வரத பாருங்கம்மா, காருக்குள்ள இருக்கு கற்பனசாமி, கண்ணாடி மின்னல பாருங்க. ஏ தன்னே தன்னே
மயில் இருக்குது, குயில் இருக்குது, வள்ளி மலை நிலத்திலே.
அங்கே இருக்குது வீட இருக்குது வஞ்சியரு முகத்திலே.
மயில் இருக்குது, குயில் இருக்குது, வள்ளி மலை நிலத்திலே.
முகத்திலே.
பால் இருக்குது, பழம் இருக்குது, பறவை கூடு வனத்திலே. தேன் இருக்குது, திணை இருக்குது, வேடுவதின புனத்திலே.
அப்படி முத்து மாலை பவள மாலை மின்னுகிறது கழுத்திலே.
மூன்று காலம் உணர்ந்த சொல்லும் தினத்தில்
போற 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 குறிஞ்சியிலே அடி
மலர்ந்து குலுங்குதடி தன்னானே.
ஏதானத்தினா பொழுதந்தரத்தினா பொழுதானத்தினா தரதந்தரதந்தரதந்தரத்தினா.
அண்ணா, ஆரியத்துல கூத்தம் இருந்தாலும் காரியத்துல கண்ணா இருக்கணும் இல்லையா?
சரி, ஆமாமா.
காலதாமதம் காரிய.